வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், பத்து நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் அஞ்சாம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இதை தேர்ஸ்டே ஈவினிங் ரெக்கார்ட் பண்ணோம். ஏன்னா நாளைக்கு நான் ஊருக்கு போகிறேன், that is Friday ஊருக்கு போகிறேன். அதனால் இதை வந்து தேர்ஸ்டே ரெக்கார்ட் பண்ணுறோம். I am stunned. Market முந்நூறு பாயிண்ட்டுக்கு மேலே போயிடுச்சு. அண்ட் கடைசி ஒரு ஒன் ஹவர் மேலே அது அப்படியே ஒரு இரநூறு பாயிண்ட்டு தூக்கிடுச்சு. Anyway, these are days. இன்னைக்கு நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா you would have missed a very important day in the market. ஏன்னா two percent gain, there is nothing, it's just liquidity that is driven up this market. Enjoy the gains. So
Q and A. Ishwar கேட்குறார், who are F I Is and who is more important, F I Is or D I Is?
முந்தனா அது எஃப்ஐஐயாக இருந்தது, இப்போ டிஐஐ ஆயிடுச்சு. எஃப்ஐஐ இருக்கும்போது என்னன்னா நிறைய பணம் அவங்க தான் இனிஷியலி கொண்டு வருவாங்க. அவங்க உள்ளே வரதும் வெளில போகிறதும் மார்க்கெட்டை இம்பேக்ட் பண்ணும். இப்போ டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து இருபது கோடி பேருக்கு மேலே வந்துட்டாங்க. ஃபோலியோ நம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இருபது கோடி ஃபோலியோ நம்பர்ஸ் இருக்குது. ஸோ பத்து லட்சம் கோடி இருந்தது மியூச்சுவல் ஃபண்ட் ஏயூஎம், அது அறுபத்தி ஆறு லட்சம் கோடி ஆயிடுச்சு. இதை தவிர எல்ஐசி, மற்ற life insurance companies, general insurance companies. இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட்டில் D I Is are more important than F I Is.
ம் இன்னொன்று யூசர் என்ன கேட்குறாருன்னா, உங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டாக் என்ன? உங்களோட ஃபியூ டெக்கேட்ஸ் பேக் நீங்கள் வாங்கியிருப்பீங்க, உங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் உங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டாக் என்ன, அந்த கதையை கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க.
ஃபஸ்ட்டு ஸ்டாக்கு நான் வாங்கினது late nineteen eighties or early nineteen Lakshmi electric control சிஸ்டம்னு ஒரு கம்பெனி. எனக்கு அன்னைக்கு இருந்த பேட்டர்சனில் ஒருத்தர் வாங்கி கொடுத்தாரு. அவர் பேர் வேப்பா ராமேசன். அதே சமயத்தில் ரிலையன்ஸ் ஒரு நூறு ஷேர் வாங்கி கொடுத்தாரு. இதுதான் நான் நினைவு தெரிஞ்சு எங்கள் அப்பாக்காக நான் வாங்கின முதல் shares. This must be when I was about nineteen years old. அதை வந்து நான் two thousand four Lakshmi control சிஸ்டம்ஸை கொடுத்து டெக் மஹிந்திராவாக மாற்றினேன். I think still we have the Reliance, but this is order which I executed. நான் ஃபஸ்ட்டு வாங்கின ஸ்டாக் வந்து அண்ட் நான் விற்றதும் வித்துட்டேன். இப்போ கொஞ்சம் நல்லா ப்ராஃபிட் பண்ணி that company later got into trouble. Asian ஹோட்டல்ஸ்னு ஒரு கம்பெனி வாங்கினேன். அது ரெண்டாக பிரிஞ்சு அது இல்லாமல் ஆச்சு. But I exited very well. அதுக்கப்புறம் நான் வாங்கினதில் இந்தியா சிமெண்ட்ஸ் என்கிட்ட ஒன்று இருக்குது.
ஸோ அதான் ஆனந்தோட first venture into the stock market. Venkat என்ன கேட்குறாருன்னா, இந்த பிஇ ரேஞ்சில் வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸ் மாரி கம்பெனிலாம் கன்சிடர் பண்ணலாம்.
இப்போதான் அதை கன்சிடரே பண்ண முடியாது. அப்புறம்
இப்போ டாடா மோட்டார்ஸ் பற்றி கேட்குறாங்க, டிஃபன் காஃபிக்கு பதில் லஞ்ச் லெவலில் பார்க்கலாமா?
No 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 no.
ம் சொல்லிட்டார், டிஃபன் காஃபிலே இருங்க, லஞ்ச்லாம் தாண்டி ஓடி போயிடாதீங்கன்னு. ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்டுக்கும் டைரக்ட் மியூச்சுவல் ஃபண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்?
ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது ஒரு அட்வைசரோ ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரோட போவீங்க, அவர் உங்களுக்கு வாங்கி கொடுப்பாரு. ஸோ உங்கள் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ஜாஸ்தி, ஏன்னா அவருக்கு அதுக்கு ஒரு கமிஷன் கொடுக்கணும். டைரக்ட் எக்ஸ் சார்ஜஸில் வந்து நீங்களே வாங்குறது எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இன்னும் கம்மி.
இந்த கம்பெனிங்கெலாம் போனஸ் ஸ்பிளிட்லாம் இஷ்யூ பண்ணுறாங்களே, இது ப்ரமோட்டருக்கு எப்படி யூஸ்ஃபுல் இது?
யாருக்கும் யூஸ்ஃபுல் கிடையாது. ஹியர் வந்து ஈக்விட்டி கேபிட்டல் எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்க.
ம்
So there is no effect. So actually வந்து நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், P by E ratio fifty percent இறங்கும், இபிஎஸும் இறங்கும். ஆனால் எதுக்கு இது மாதிரி ஷேர்ஸ் கொடுப்பாங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் டாக்டர் ரெட்டி எடுத்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா போயிடுச்சு. It's a five rupee share. இப்போ ஒன் ருபி ஷேர்னால் அது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வரும். More people will get interested. But Buffett has never split his stock. அது ஏழு லட்சம் டாலர் ஏதோ இருக்குது இப்போ.
ம்
அது மாதிரி Bajaj Auto has not split. மூவாயிரம் ரூபாய்க்கு நான் சொன்ன ஷேர் இன்னைக்கு பதினோராயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவாயில் இருக்குது. அது ஒரு பத்து ரூபா ஷேர் தான். அதை ஒரு ரூபா ஷேராக மாற்றிட்டாருன்னா ஆயிரம் ரூபாய்க்கு வரும். உங்கள்கிட்ட ஒரு ஷேருக்கு பதிலாக பத்து ஷேராக இருக்கும்.
முகேஷ் என்ன கேட்குறேன்னா, ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி நீங்கள் வந்து விப்ரோ பார்க்கவே பார்க்காதீங்கன்னு சொன்னீங்க. இப்போ வந்து விப்ரோ பார்க்கலாங்கிறீங்க, ஏன் மனசு மாற்றிடுது?
விப்ரோ பார்க்கவே பார்க்க வேணாம்னு சொல்ல, அன்னைக்கு விப்ரோவை பார்க்கறச்ச இன்ஃபோசிஸ் பெட்டராக இருந்தது. ஏன்னா இன்ஃபோசிஸ் மேலே ஒரு இன்சைடர் ட்ரேடிங் அலிகேஷன்ஸ் இருந்தது. அது ஃபால்ஸுன்னு எனக்கு தெரியும். அது அறநூறுவாய்க்கு வந்தது. அன்றைக்கி நீங்கள் வந்து விப்ரோவா இன்ஃபோசிஸ்னால் இன்ஃபோசிஸ் பெட்டர். அறநூறுவாய்க்கு வாங்கினது நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சு. ஸோ it always decides அந்த சுச்சுவேஷனில் என்ன இருக்குங்கிறத தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர, when the facts change we change our mind.
ம் ம் சயீத் வந்து கனடாவில் டெம்பரரி ரெசிடெண்ட்டாக இருக்கார். அவர் வந்து நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் டாக்டர் ரெட்டி மாரி கம்பெனிலாம் வாங்கலாமா கேட்குறாரு, டெம்பரரி ரெசிடெண்ட்டாக இருந்து.
சரி, நீங்கள் டெஃபினட்டாக வாங்கலாம். இந்தியாவில் இருந்து கூட அங்கே வாங்கலாம். ஸோ நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு டஸ் not matter.
ம்
ட்ரேடர் வினோதை கான்டாக்ட் பண்ணுங்கள், அவர் ஹெல்ப் பண்ணுவார்.
இது வந்து ஜாப்பனீஸ் ஸ்டாக்கும் இதே தான் ட்ரூ இல்லை?
இதே தான் ட்ரூ.
ம் அருண் பிரகாஷ் என்ன சொல்கிறேன்னா, உங்களோட மெத்தடாலஜிலாம் அவர் யூஸ் பண்ணி எல்ஐசி ஹவுசிங் அனலைஸ் பண்ணிட்டு it is under value at P E அப்படிங்கிறார். ஏன் நீங்கள் அப்படி ஃபீல் பண்ணலன்னு கேட்குறாரு.
Sir okay sir, first of all அது கார்மெண்ட் கம்பெனி.
ம்
ரெண்டாவது நான் ஃபாலோ பண்ணலன்னு இதுலேருந்தே தெரியுது.
கரெக்ட்.
நீங்கள் புக் வேல்யூவை பார்க்கணும். நான் அதை புக் வேல்யூ கூட பார்க்கல. ஆனால் பட் நீங்கள் புக் வேல்யூ பார்க்கணும். புக் வேல்யூக்கு டிஸ்கவுண்ட்டில் இருக்கிறதுக்கு chances are bright.
Rajasekar என்ன கேட்குறேன்னா, அவருக்கு வந்து மாதம் ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் வந்து சேலரியாம். அவர் வந்து பெங்களூர்ல இருந்துட்டு இருக்கார். அதில் இவ்வளோ மினிமம் அவர் சேவ் பண்ணணும் இன்வெஸ்ட் பண்ணதுக்கு. I think இது எல்லா இந்தியா பூரா இது true, only not only Bangalore.
Bangalore, but normal thumb of the rule வந்து thirty percent earnings you have to save.
ம் ம் ராஜேஷ் என்ன கேட்குறேன்னா, I P Os often give a price band, will chance of getting allotted increase நம்ம ப்ரைஸ் பேண்டில் ஹையாக பிட் பண்ணா? ம்
எல்லாருமே ஹையாக தான் பிட் பண்ணுவாங்க.
ம்
அது in case lower band is if there is under subscription.
ம்
இன்றைக்கி இருக்கிற மூடில் எல்லாமே ஓவர் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அது லாட்ரி தான் அது.
ம்.
ம் அமுதா என்ன கேட்குறாங்கன்னா, ஐபிஓக்கு அப்ளை பண்ணும்போது நிறைய அப்ளை பண்ணால் உங்கள் probability chance of success increase ஆகும்.
இல்லை, கிடையாது.
ம்
It's only a computer lottery. Based on that you will get.
ம் பிரியாராஜ் என்ன கேட்குறாங்கன்னா, அவங்க கிட்ட இப்போ டூ லேக்ஸ் இருக்கா இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு, எங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணலான்னு கேட்குறாங்க.
பாண்டில் போட்டு வர இன்ட்ரெஸ்ட்டை ஸ்டாக்ஸில் போட்டுருது.
ம் இவர் என்ன கேட்குறாருன்னா, ஆல் மேஜர் எஃப்எம்சிஜி கம்பெனிஸ் யூஎஸ்ல வந்து are more than twenty times earning. அதெல்லாம் இப்போ எப்படி பார்க்குது? இல்லாட்டா அது இப்போதைக்கு ரொம்ப எல்லாம் குண்டு வேற ஊசி எடுத்தா.
பாஸ், I don't, அது பாருங்க, நான் எனக்கு புக்ஸு பார்க்கலன்னா வேல்யூவேஷன்ஸ் தெரியாது.
ம்
But I don't not so நான் வந்து வேல்யூவேஷனை கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்கள்ட்ட, ஏன்னா அமெரிக்காவில் எல்லாம் கடன் வாங்குவான், பட் காசை வச்சுட்டே கடன் வாங்குவான்.
ம்
So there various ways of evaluating it unless it's a physical one company and I have the balance sheet in front of me.
ம்
அதுவும் அஞ்சு வருஷம் பேலன்ஸ் ஷீட் இருந்தால் தான் என்னால் சொல்ல முடியும்.
ம் ஆனந்த் என்ன கேட்குறாருன்னா, நாட்கோ ப்ரமோட்டர் வந்து அவங்க ஹோல்டிங்ஸ் எல்லாம் விற்கிறாங்களே, உங்களுக்கு என்ன வியூ இதில்?
ப்ரமோட்டர் பெருசாக விற்ற மாதிரி எனக்கு செய்தி வரல. வந்திருந்தாலும் எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா கம்பெனியில் கடன் ஒன்றும் கிடையாது. ஸோ உங்களுக்கு விற்கணும்னா நீங்களும் விற்றுக்குங்க.
லண்டன் தமிழ் என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் இதுமாரி ஐபிஓ போடாத போதாதுங்கிறீங்க, ஐபிஓ போடுறதுல என்னதான் ரிஸ்க் இருக்கு?
பஸ் நீங்கள் லாட்ரி மாதிரி நீங்கள் ஐபிஓ போட்டிங்கன்னா you will make money.
ம்
But நான் லாட்ரி ஆட வரல.
ம்
And it is possible even wrong side of the மார்க்கெட்டில் மாட்டிட்டீங்கன்னா நீங்கள் ஐபிஓ வாங்கி அலாட் ஆகிறதுக்குள்ளே மார்க்கெட் கரெக்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது எலக்ட்ரிக் ட்ரெயினுக்கு முன்னாடி காசு எடுத்து ஓடுற மாதிரி தான். நீங்கள் ஒன்றும் ஆகாது, ட்ரெயின் அவாய்ட் பண்ணுவீங்கன்னு நினச்சா பண்ணிகிட்டே இருங்க.
ம்
ஒரு நாளைக்கு மார்க்கெட் அடிச்சதுன்னா வலிக்கும், அவ்வளோதான்.
கிரண் என்ன கேட்குறாருன்னா, நான் வந்து ஒரு லோன் எடுத்துட்டு அப்படியே இந்த அண்டர் வேல்யூ ஸ்டாக்லாம் இன்வெஸ்ட் பண்ணி லாங் டேர்ம் ஒரு மினிமம் த்ரீ இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்குறாரு.
லோன் எதுக்கு? லோன் வேண்டவே வேண்டாம். Because the value of the undervalued stock can fall lower, but the value of the loan and interest அப்படியே தான் இருக்கும்.
கரெக்ட்.
அதனால் லோன் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க.
ம் கீன் சொன்ன சேயிங் தான் அது. பகதூர் என்ன கேட்குறாருன்னா, சில்வர் பீஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
Silver is not a currency. Gold வந்து ஒரு currency. Silver will be affected by supply demand. கோல்டோட supply demand ஆனால் அஃபெக்ட் ஆகுது. Gold is affected only by the monetary பாலிசிஸ்னால அஃபெக்ட் ஆகும்.
ம்
ஸோ கோல்டு வந்து மானிட்டரி பாலிசியை பொறுத்து இருக்குது. இன்றைக்கி வந்து அமெரிக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் கட் பண்ண போகிறாங்க. உலகத்தில் எல்லாமே இப்போ பணம் சீப்பராக போகுது. அதனால கோல்டு ஏற போகுது.
ம்
சில்வரை நீங்கள் அப்படிலாம் சொல்ல முடியாது.
ஹரி என்ன கேட்குறேன்னா, இதுமாரி மார்க்கெட் கிராஷ் ஆகும்போது ஸ்ட்ராங் ஸ்டாக்ஸ் நம்ம ஐடிசி மாரிலாம் அதுவும் வந்து டவுன்ஃபால் ஆகுமா?
எதை வேணால் டவுன்ஃபால் ஆகலாமே.
ஏன்னா நர்வஸாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
பாஸ், உங்களுக்கு நர்வஸ்னஸ் இருந்தால் விற்று பணத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இதனால தான் நான் சொல்கிறேன், டீ காஃபியில் போட்டிங்கன்னா உங்களால் நீங்கள் போடுற பணம் is something you can afford to lose. What you cannot afford to lose மார்க்கெட்டில் போடாதீங்க.
ம் வேர்ல்ட் ஆஃப் பதுவில் என்ன கேட்குறதுன்னா, கோல்டு காயின் கோல்டு பீஸில் வந்து கோல்டு காயின்னா த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி இருக்கான், கோல்டு பீஸாக டுவெல் பர்சன்ட் டேக்ஸ் இருக்கான். ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, லாங் டேர்மில் இது பார்க்குறது பெட்டர்?
எனக்கு தெரிஞ்சு கோல்டு பீஸில் டேக்ஸ் கிடையாது, விற்கிறச்ச தான் டேக்ஸ் வரும்.
கரெக்ட்.
இல்லாட்டா டிரான்சாக்ஷன் டேக்ஸ் தான் இருக்கும். ஸோ அதனால எனக்கு ஒன்றும் பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரில. But it's your call. அந்த ரெண்டு மூணு percent will not make a difference.
ம் ஹரி என்ன கேட்குறாருன்னா, கிரிப்டோ பிட்காயினில் எப்பயாவது ஃபியூச்சரில் அது ஒரு வேல்யூபிள் அசெட்டாக மாறுமா?
எனக்கு தெரிஞ்ச ஆகாது. இப்போ நீங்கள் வந்து கலெக்டபிள் மாதிரி தான். ஒரு பெயிண்டிங்கோட வேல்யூ இவ்வளோன்னு சொல்கிறீங்க, ஏன்னா அதில் ஷார்ட்டேஜ் இருக்குது. எம்எஃப் ஹுசைனோட பெயிண்டிங் இன்னும் காஸ்ட்லி ஆகிட்டே தான் போகும். ஏன்னா எம்எஃப் ஹுசைன் இன்னும் இல்லை பெயிண்ட் பண்ணுறதுக்கு. அதனால தான் வேங்காகோட painting more costlier. It also வந்து depends on how much the currency erodes in value. It's only a collectible.
ம்
So you as long as there is somebody who likes it, அது வேல்யூ இருக்குது. யாருக்கும் அதில் வேல்யூ தெரியலன்னா பெயிண்டிங்கோட வேல்யூ குறைஞ்சிரும்.
ம் ஸோ நீங்கள் வந்து பிட்காயினில் என்ன மாறணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அது வேல்யூ ஆகிறதுக்கு?
அதெல்லாம் எப்படி ஆகும்? Because it is not generating cash flow.
Correct.
இப்போ கோல்டு வந்து என்ன ஒரே அட்வான்டேஜ்னா, கோல்டை கொண்டு போய் பேங்க்கில் கொடுத்தா உடனே கேஷ் கொடுப்போம், லோன்.
ம் அப்புறம் ஹியூமன் பீயிங்ஸ் ஒரு ஃபேசினேஷன் இருக்குது.
பிட்காயின் டாஸ் அது வந்து லிமிடெட் குவான்டிட்டி.
ஆமாம்
It was originally currency.
ஆ
பேங்க்குக்கு போனால் கேஷ் கொடுப்போம்.
ம்
இங்கே பிட்காயினை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
ம் சரண் என்ன கேட்குறாருன்னா, இதுமாரி பாண்டு வாங்கும்போது நிறைய டைப்ஸ் இருக்கு, நிறைய பிரின்சிபல்ஸ்லாம் இருக்குது, நீங்கள் எப்படி
நீங்கள் ட்ரேடர் வினோத்தை கூப்பிட்டு கேட்டிங்கன்னா அவர் கரெக்டாக சொல்லுவார்.
ம் ட்ரேடர் வீடு வந்து எப்படி கான்டாக்ட் பண்ணால் கீழே இமெயில் அட்ரஸ் இருக்குங்க, அந்த இமெயில் அட்ரஸ்க்கு மெயில் அனுப்புங்க. அவங்க டீம் உங்களை டெஃபினட்டாக கான்டாக்ட் பண்ணுவாங்க. பை சான்ஸ் அவங்க உங்கள் மெயிலுக்கு ரிப்ளை பண்ணாட்டா எனக்கு Instagramல என்ன மெசேஜ் பண்ணுங்க, டிஎம்ல இதுமாரி நான் மெயில் பண்ணேன் ரிப்ளை பண்ணுறேன்னு, நான் வந்து உங்கள் காசு எடுத்துன்னு போகிறேன் அவர்கிட்ட. ஜார்ஜ் கேட்குறாரு, சென்னையில் ஏன் நீங்கள் வந்து மீட்டிங் போட மாட்டேங்கிறீங்க, சின்ன ஈவெண்ட் போடுங்க ப்ளீஸ்.
வெளியூரில் போடுற மீட்டிங்லேயே நிறைய பேரை நாங்கள் உள்ளே வராதுன்னு சொல்கிற மாதிரி ஆகிடுது. ஹாலோட சைஸ் லிமிட்டெட். ஒரு ஐநூறு பேருக்கு மேலே மீட்டிங் உட்காத்தினோன்னா I will not be able to give quality time, பேச முடியாது.
True.
And at least at the end of the meeting யாரெல்லாம் ஃபோட்டோ எடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து ரெண்டு நிமிஷம் பேசுவாங்க.
ஆமாம்,
நான் ஒரு ஆயிரம் பேரை ஒரு மீட்டிங்கில் விட்டேன்னா there is no point in doing that meeting.
correct
அதனால we are not confident of Chennai.
Correct. Arjun என்ன கேட்குறாருன்னா, அவர் கஷ்டப்பட்டு ஒரு ஆறாயிரம் ரூபாய் சேர்த்துருக்குது. இப்போ இந்த ஆறாயிரம் ரூபாய் வச்சுட்டு நாட்கோ இல்லைன்னா டாடா மோட்டார்ஸ் நான் ரெடி இல்லைன்னா ஃபார்மா இடிஎஃப் பார்க்கட்டுமா, என்னது பார்க்கலாம்னு கேட்குறது.
இப்போதைக்கு வந்து டாடா மோட்டார்ஸும் நாட்கோவும் பாதி பாதியாக பார்க்கு.
சரி. மகோஷ் என்ன கேட்குறாருன்னா, ஏஐ ஸ்டாக்ஸ் இல்லாட்டா செமி கண்டக்டர் ஸ்டாக்ஸ் உங்கள் ஒப்பீனியன்ல இது பெருசு?
என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏஐ செமிகண்டக்டர்னு செமிகண்டக்டர்லேயே ஒரு ஆறு ஏழு ப்ராசஸ் இருக்குது.
ம்
இப்போ அது செமிகண்டக்டர் ஃபேப் பண்ணுறதுக்கு மிஷின் சப்ளை பண்ணுற கம்பெனி இருக்குது. ஸோ செமிகண்டக்டர்லேயே வேரியஸ் ஸ்டேஜஸ் இருக்குது.
ம்
அதனால் பிளைண்டாக நீங்கள் செமிகண்டக்டர் ஸ்டாக்ஸ்ன்னு சொல்ல முடியாது.
ம்
இப்போ குவால்காமும் இருக்குது, ஏஆர்எம்மும் இருக்குது, என்விடியாவும் இருக்குது, இன்டெல்லும் இருக்குது. So it all depends on which stock, what is the use, இப்போ அதுக்கு என்ன மார்க்கெட் டிமாண்ட், பேலன்ஸ் ஷீட் எப்படி இருக்குது, பல விஷயங்கள் இருக்குது.
ம் மிஸ்டர் பட்டி என்ன கேட்குறாருன்னா, சார் இதுமாரி இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியில் உங்களுக்கும் போர் அடிக்குமே, அப்போ போர் அடிக்கும் போது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியில் what you do to எக்ஸைட்மெண்ட்டாக வச்சது?
எனக்கு எக்ஸைட்மெண்ட் ஒன்றும் தேவையில்லை. நான் நிறைய படிக்கிறது உண்டு. லைக் டுடே இன்னைக்கு மார்க்கெட் முந்நூறு வந்து போனது இர்ரேஷ்னல் மூவ். ஸோ இதுக்கு என்ன எக்ஸைட்மெண்ட்டு? நான் இன்னைக்கு actually I'm disappointed that it went up, because எவ்வளோ நாளைக்கு அது ரியாலிட்டிக்கு தாண்டி போகுதோ ஆப்போசிட் சைட்லேயும் it will go longer.
ம் ம்
So இப்படி இருக்கேன்னு இன்னைக்கு பார்த்தேன்.
ம் முரளி என்ன கேட்குறாருன்னா, ஸ்விக்கிக்கு வந்து ஃபர்ஸ்ட் மூவர் அட்வான்டேஜ் இருக்கே, அதுக்கு மோட் இருக்கு இல்லை, அதனால ஏன் நீங்கள் வந்து ஸ்விக்கியை கன்சிடர் பண்ண?
பிஸ்னஸ் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்க, நான் என்ன கன்சிடர் பண்ண வைக்காதீங்க. அது ஒரு பிஸ்னஸ் மாடலே இல்லை, அவ்வளோதான்.
ம் ம் சூஸ்லான் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சுஸ்லான் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி, நிறைய லெகசி இருக்குது, டெட்டு, தப்பான டேக் ஓவர் பண்ணி எல்லாம்னு. அப்புறம் சன்ஃபார்மா நிறைய பணம் போட்டாங்க அதில். அப்புறம் ப்ரமோட்டரும் திரும்பி பணம் ரைஸ் பண்ணியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு power company, windmill power company.
ம்
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரிசிட்டிங்கிறது ஹைலி ரெகுலேட்டட் பை கவர்மெண்ட்.
ம்
அதாவது இன்புட் எலக்ட்ரிசிட்டி எவ்வளோ சீப்பாக கிடைக்குமோ அவ்வளோ வாங்குவாங்க. அதே சமயத்தில் எவ்வளோ சீப்பாக விற்க முடியுமோ பவரை விற்பாங்க.
ம்
ஸோ அதை ரொம்ப ஸ்குவீஸ் ஆகும் பிஸ்னஸ்ஸு.
ம் ம்
ஸோ அதனால் லாங் டேர்ம்னா சஸ்டைனபிளாக இருக்குமான்னு எனக்கு சந்தேகம். என்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு கம்பெனி டாடா பவர்.
ம்
அது நான் பல வருஷத்துக்கு முன்னாடி டபுள் டிஜிட்டில் வாங்கினது.
அசோக் லேலண்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நல்ல கம்பெனி. பட் இன்னைக்கு டுடே இப்போ வைர ஊசின்னு நினைக்கிறேன் இப்போ. அதுக்கு எனக்கு Tata Motors is far cheaper.
ம் Sir, how do you avoid procrastination and laziness?
You know me better, I think you should answer this.
அவர் வந்து போனதுலேருந்தே ப்ரொகாஸ்டினேட் பண்ணி லேசினஸ் அவர் வந்து சஃபர் ஆனதில்லை எங்களை மாரிலாம். ஏன்னா அவருக்கு வந்து புக்கு படிக்கிறது ரொம்ப இஷ்டம். எல்லா புக்கையும் படிச்சுட்டு இருப்பார். எல்லா கிடைக்கிற காகிதம்லாம் உட்காந்து படிச்சுட்டு இருப்பார். So he's never been sufferer of this. So இந்த ப்ரொக்ராஸ்டினேஷன் லேசினஸ்லாம் என்னையும் சாஸ்வத்தையும் கேளுங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறோம். Anand doesn't suffer this.
But answer is I have a routine. I stick to that routine.
Yes yes
I never get out of that routine.
ஆமாம், ஹேபிட் ஃபார்ம் பண்ணிட்டாருன்னா அதை உடைக்கவே மாட்டாரு. சரவணன் என்ன கேட்குறாங்கன்னா, pros and cons of penny stock என்னது? ஏன்னா நிறைய பேர் அதை வாங்குறாங்க ஹெவிலி.
ப்ரோஸ் ஒன்றுமே கிடையாது, கான்ஸ் தான் எல்லாமே.
ஆமாம், லாட்ரி சீட்டில் போய் என்ன ப்ரோஸ் கான்ஸ் கேட்டீங்கன்னா என்ன சொல்ல முடியும்? டெஸ்லா ஸ்டாக் இந்த ரேஞ்சில் வாங்கலாமா?
டெஸ்லா வந்து நான் வாங்க மாட்டேன். I tell you why. Because Tesla வந்து ஹை எண்ட் ஆஃப் the மார்க்கெட்டில் இருக்கான். So he makes high end cars.
ம்
அதுக்கு இந்த வேல்யூவேஷன் not justifiable. நீங்கள் மெர்சிடிஸ் பென்ஸோட வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு தெரியும். ஸோ நீங்கள் டெஸ்லாவை பென்ஸோட தான் கம்பேர் பண்ணணும். டாட்
ஏன்னா இவங்கெல்லாம் என்ன பார்க்குறாங்கன்னா வெறும் பிராண்டை பார்க்குறாங்க, ஈலான் மஸ்கை பார்த்து வாங்குறாங்க.
வாங்குறீங்க. பட் இதில் என்னென்னா பிஒய்டி, சைனீஸ் கம்பெனிஸ், டாட்டாஸ் அவங்கெல்லாம் டெஸ்லாவை காலி பண்ணுவாங்க.
ஆமாம். ரகுகல் என்ன கேட்குறாருன்னா, அதானி ஷேர் ஏன் நீங்கள் வாங்க வேண்டாங்கிறீங்க?
ஏன்னா இப்போ நீங்கள் பொலிட்டிக்கல் கனெக்ஷனோட வாங்கினீங்கன்னா when winds change It will hurt, especially in Adani case it will hurt. ஏன்னா அவரோட எல்லா பிஸ்னஸுமே கவர்மெண்ட்டோட சம்மந்தப்பட்டது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், பவராக இருக்கட்டும், பவர் டிரான்ஸ்மிஷனாக இருக்கட்டும், ஏர்போர்ட்டாக இருக்கும், போர்ட்டாக இருக்கட்டும். நாளைக்கு அவருக்கு வேண்டாதவங்க பவரில் வந்தாங்கன்னா சப்ஸ்டான்ஷியலாக அவர் பிஸ்னஸை டேமேஜ் பண்ண முடியும்.
கரெக்ட். ஆனந்த் சார், எனக்கு வயசு இருபத்தஞ்சு ஆறுது. என்னால் மாதம் அஞ்சாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண முடியும். நான் வந்து உங்கள் நீங்கள் இதுமாரி பேசின ஸ்டாக் நாங்கள் பார்க்கணுமா டிப் ஆகும்போது, இல்லாட்டா கோல்டு பீஸ் பார்க்கட்டுமா, இல்லாட்டா நிஃப்டி பார்க்கட்டுமா?
சேஃபாக கோல்டு பீஸ் பாருங்க, கோல்டு பீஸ் பாருங்க.
இந்தியாவில் பெஸ்ட் இன்சூரன்ஸ் கம்பெனி இது
அப்படிலாம் சொல்லவே முடியாது. உங்களுக்கு எது மேலே நம்பிக்கை இருக்கோ அதில் போடுங்க.
அண்ட் ஆல்சோ நீங்கள் என்ன இன்சூரன்ஸ் கூட சொல்லலை.
அதான்
மொட்டையா இன்சூரன்ஸ்னால் நிறைய இன்சூரன்ஸ் இருக்குது. டேர்ம் இன்சூரன்ஸ் இருக்குது, மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்குது, ஜென்ரல் இன்சூரன்ஸ் இருக்குது. ஸோ அண்ட் நீங்கள் வந்து கம்பெனி இன்வெஸ்ட்மெண்ட்டாக கேட்குறீங்களா, இல்லாட்டா இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கதா கேட்குறீங்களா? ஸோ ஒன்றுமே தெரியாமல் பாண்டியன் ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி மொட்டையா கேள்வி கேட்டிங்கன்னா. Can we consider South Indian Bank at this current ப்ரைஸ்ன்னு கேட்குறாங்க.
it's a bit too expensive. Market கரெக்டாக அது கரெக்டாகும்.
ம்
ஹெச்டிஎஃப்சி பேங்க்கே டெபாசிட் வாங்க கட்டப்பட்டால் இவங்க இந்த கரண்ட் சினாரியோவில் டெபாசிட் வாங்க கட்டப்படுவாங்க. பட் இப்போ நான் சவுத் இந்தியன் பேங்க் வாங்கிறதுக்கு பதிலாக I would consider Karnataka Bank.
ம்
ஏன்னா valuation wise it is cheaper.
ம் பிரஜ்வால் என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் ஒரு ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணதுக்கு முன்னாடி நீங்கள் என்னெல்லாம் பேசிக் இதெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பார்ப்பீங்க?
அந்த சேப்பு புக்கை வாங்கி பாருங்கள், அதில் எல்லாமே எழுதியிருக்கு.
கரெக்ட். ஏன்னா அவ்வளோ டீட்டெயிலாக நாங்கள் பேசுறதுக்கு டைம் கிடையாது. அதனால நீங்கள் அந்த புக்கு வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். டாடா கெமிக்கல்ஸ் பிஇஏ ஜீரோன்னு இருக்கு.
ஏன்னா அது லாஸ் பண்ணாங்க, அவங்க ஒரு அசெட்டை ரைட் டவுன் பண்ணதுனால வந்த லாஸு கேஷ் ஃப்ளோவில் இம்பேக்ட் கிடையாது.
ஆமாம், ஆனால் நீங்கள் இவாலுவேஷன் பார்க்கும்போது வேறு விதமாக பார்க்கணும். வெறும் அதில் மாத்திரம் பிஇ மாத்திரம் பார்க்காதீங்க. இந்தியாவில் கரண்ட் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது? ரிசெஷன் இந்தியாவில் வருமா?
இந்தியாவில் ரெசெஷன்லாம் வராது. ரொம்ப too much of the population is doing badly, so they will continue to grow. Recession அமெரிக்காவில் வந்ததுன்னா இந்தியன் எக்கானமி ஸ்லோ டவுன் ஆகும்.
இண்டஸ்இண்ட் பேங்க் ஸ்டாக் பற்றி உங்கள் வியூஸ் என்ன?
இன்றைக்கி இது காஸ்ட்லி, பட் நடுவில் அது fifty two week low correct ஆச்சு. உங்களுக்கு என்டர் பண்ணணுன்னா கட்டான லெவலில் கட்டாக ஆக thousand three hundred and fifty கீழே டிஃபன் காஃபியில் கன்சிடர் பண்ணுங்கள். டிஃபன் காஃபிங்கிறது டிஃபன் காஃபி தான். இந்த பாருங்க, அப்புறம் இன்னும் சொல்கிறேன், நாலாயிரம் ஷேர்லாம் டிஃபன் காஃபியே கிடையாது.
அப்புறம் வந்து
ஒரே சமயத்தில் நானூறு ஷேர் வாங்குறதே டிஃபன் காஃபி கிடையாது.
கரெக்ட்.
இண்டஸ்இண்ட் பேங்க்கில் ஒரு ஷேர் தான் டிஃபன் காஃபி.
எஸ், இந்த ரேமண்ட்ஸ் வந்து இப்போ ஸ்பிளிட்லாம் பண்ணுறாங்க, இதெல்லாமும் பண்ணுறாங்களே, இப்போ அதை கன்சிடர் பண்ணலாமா ரேமண்ட்ஸ்?
இப்போ என்னோட ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேட்டகரி வந்து ப்ரமோட்டரோட இன்டெகிரிட்டி. ஒருத்த நாள் அவங்க அப்பாவையும் ஃபேமிலியுமே ஒழுங்காக நடத்த முடியலன்னா ஷேர் ஹோல்டரை ஒழுங்காக நடத்துவான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
லோகேஷ் குமார் என்ன கேட்குறேன்னா, இப்போ U S inflation data job numbers பார்த்தா ஃபெட் வந்து ரிவர்ஸ் பண்ணி இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படியே ஹோல்ட் பண்ணுவாங்களா?
ஹோல்ட்லாம் பண்ண மாட்டாங்க, மெதுவாக குறைப்பாங்க.
ம் சக்தி என்ன கேட்குறேன்னா, நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஸ்டாக்ஸில் பெரிய பொசிஷன் வைக்கட்டா, இல்லை டிஃபன் காஃபி ரேஞ்சில் ஃபார்ட்டி ஸ்டாக்ஸில் இருக்கட்டா, இது வந்து வெல்த் கிரியேட் பண்ணும்?
டிஃபன் கா டிஃபன் காஃபியில் ஃபார்ட்டி ஸ்டாக்ஸ் வச்சுக்கிறது தான் உன்னோட மென்டல் ஹெல்த்துக்கு நல்லது.
கரெக்ட்.
இந்த வீடியோ பார்த்தது மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க.
நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.